நண்பர்கள் அனைவருக்கு காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி அவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா pgtrb ஆசிரியர்கள் வந்து கோரிக்கை மனு கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக இந்த கோரிக்கை மனு எந்த பிஜி டீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தமிழ் தகுதி தேர்வு பாஸ் பண்ணவங்க, அதேமாரி முதன்மை தேர்வு பாஸ் பண்ணவங்க, சரிங்களா? இவங்க வந்து முன்னாள் முதல்வர் அவர்களிடம் வந்து மனு கொடுத்துருக்குறாங்க. அந்த கோரிக்கை மனுவில் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சிவிக்கு நாங்கள் மிக அருகில் இருக்கிறோம். பதினாலாயிரம் தற்காலிக ஆசிரியர்கள் இப்போ வந்து பணிபுரிந்து வருகின்றனர். நாங்கள் குவாலிஃபைடானவங்க எங்களை விட்டுட்டு தற்காலிக ஆசிரியர்கள் பதினாலாயிரம் பேர் இருக்கிறதுனால எங்களுக்கு வேலை வாய்ப்பு பறிபோகிறது. எனவே எங்களை தகுதி வாய்ந்த எங்களை பணியில் அமர்த்த வேண்டும். அதே மாதிரி வந்து மீண்டும் வந்து pgtrb exam வைக்க வேண்டும். அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா கடந்த நான்கு வருடங்களாக இருந்த pgtrb இல்லாத நிலையில் வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலி பணியிடங்களுக்கு மட்டுமே அவங்க இப்போது ஆசிரியர்கள் வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட்டு சொன்ன அந்த வாக்குறுதி, அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி முந்நூறு சம்திங் காலி பணியிடங்கள் ஆசிரியர் பணியிடங்கள் வந்து நிரப்புறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து நிறைவேற்றலை. எனவே வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த கோரிக்கைலாம் எங்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டும் அப்படின்ற மாதிரி முன்னாள் முதல்வர் திரு இபிஎஸ் அவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று இந்த டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து மனு கொடுத்துருக்காங்க. நண்பர்களே, நிச்சயம் இது ஒரு வரவேற்க தகுந்த விஷயம். இந்த மனு கொடுக்கும்போது வந்து எஸ்ஜிடி அவங்க கோரிக்கைகளும், அதேமாரி வந்து பிடி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க அந்த ஆசிரியர் கோரிக்கைகளும் வந்து கொடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வந்து வெளியாகியுள்ளது. நிச்சயம் இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா வந்து ரொம்ப நாளாக வந்து படித்து விட்டு அந்த பார்டர் மார்க்கில் இருக்கிறவங்களாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இந்த காலி பணியிடங்கள் உயர்த்தினா. உண்மையாக நல்ல விஷயந்தான் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு pgtrb அப்டேட்டில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.